வணக்கம். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், வாக்குகளே நமது பலம் என மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் டத்தோஸ்ரீ RS தனேந்திரன் கூறினார். பினாங்கு பட்டவர்த்தில் நடைபெற்ற மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் 17வது பேராளர் மாநாட்டில் கொள்கையுரையாற்றிய தனேந்திரன், இக்கட்சி தொடங்கப்பட்டு 17 ஆண்டுகள் நிறைவை பெற்றுள்ளது என்றும், இப்போதுதான் 17 ஆண்டுகள் ஆகின்றது என்று ஒரு சிலர் கூறினாலும், இந்த 17 ஆண்டுகளில் மலேசிய அரசியல் வரலாற்றில் இக்கட்சியானது பல சாதனைகளை படைத்துள்ளது என்றும் அவர் கூறினார். இவ்வுண்மையை யாராலும் மறுக்க இயலாது. இந்த சாதனையின் ஆதாரம்தான் இன்று அதிகமான பேராளர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளதற்கான ஆதாரம் என்றும் அவர் தெரிவித்தார். இது மாபெரும் படை, மக்கள் சக்தி கட்சியின் படை. இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்? இப்படை அடுத்த அரசியல் வரலாற்றில் இன்னும் பல சாதனைகளை படைக்க உள்ளது என்றும் அவர் கூறினார். மலேசிய மக்கள் சக்தி கட்சி இன்னும் வலுவாகி வருகின்றது. அதிகமான உறுப்பினர்கள், இளைஞர்கள், மகளிர்கள் இக்கட்சியில் இணைந்து வருகின்றனர். இதன் அடிப்படையில் அடுத்த பொது தேர்தலுக்கு மலேசிய மக்கள் சக்தி கட்சி தயாராக உள்ளது. அதே வேளையில் இந்திய சமுதாயத்தின் மிகப்பெரிய பலம் நமக்கு வாக்குகள் மட்டுமே. இந்த வாக்குகளை பணம், பொருள் என எதற்காகவும் விட்டு தரக்கூடாது. குறிப்பாக நமது வாக்குகளால் தவறான தேர்வை செய்து பின்பு வருத்தப்படக்கூடாது என டத்தோஸ்ரீ RS தனேந்திரன் இம்மாநாட்டில் தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க.